வேலும் மயிலும் துணை. வயலூரில் இருக்கும் பொழுது வயலூரா வயலூரா என்று வயலூரை தமது பாடல்களில் வைத்து புகழ்ந்து பாடினார். இங்கே கொஞ்ச காலம் தங்கினார். வயலூரிலிருந்து கொண்டே அருகாமையிலுள்ள புண்ணிய தலங்களை தரிசித்து வந்தார். ஒரு நாள் முருகப்பெருமான் அருணகிரிநாதருடைய கனவில் மிகவும் அதிசயிக்கும் வண்ணம் தமது செங்கையில் வடிவேலுடன் தோன்றி, அப்பா அருணகிரி, நீ பாடி வரும் திருப்புகழ் பாடல்களை கேட்டு கேட்டு யாம் திருப்தி அடைந்தோமில்லை. ஞான அமுதை ஊட்டும் அதனை நீ எப்பொழுதும் பாடிக்கொண்டே இரு. யாம் கருணை பொழியும் இடம் விராலிமலையே ஆகும். நீ அங்கே வந்து என்னை கனிந்து பாடுவாயாக என்று சொல்லி மறைந்தருளினார். கல்லினையும் உருக்கும் கருணை வடிவான முருகா, நின் கருணை என்னை விராலிமலைக்கு அழைக்கின்றது. நான் செல்லுகிறேன் என்று வயலூரப்பனிடம் விடை பெற்று விராலிமலைக்கு வந்து நண்ணினார். மனக்கவலையேதுமின்றி உன் அடிமையாகியிருந்து உன் பெருமையை பாடுவதையே எனக்கு பணியாக அருள வேண்டுமென முருகனை வேண்டினார். இறைவனும் அவ்விதமே அருளினார். பிறகு கருவூருக்கு மேற்கே சுமார் 4 மைல் தூரத்தில் தான்தோன்றிமலை என்னும் மலையில் உள்ள முருகனை கசிந்து துதி பாடினார். அங்கு உள்ள முருகப்பெருமான் அருணகிரியாரின் உள்ளத்தில் அமிர்தமாக தோன்றினார். தான்தோன்றி மலையிலிருந்து நீங்கி ஞானமலையில் எழுந்தருளியிருக்கும் முருகனை காணப்போகும் வழியில் ஒரு பெரிய அடர்ந்த காட்டை கடந்து செல்லுகையில் வழி தப்பி அருணகிரியார் திகைத்து செங்கோட்டை குமரனை நினைத்தார். உடனே சூரியனுக்கொப்பான குமரனுடைய வேல் அவருக்கு இரவும் பகலும் துணையாக வந்து வழி காட்டியருளியது. இத்தகைய வேலின் வைபவத்தையே அவர் தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்து இரவு பகல் துணையதாகும் என்று சுவானுபவத்தை வேல் வகுப்பில் சொல்கிறார். அங்கிருந்து கிளம்பி உள்ளத்தையும் உயிரையும் கொள்ளை கொள்ளும் பழனி மலையை வந்தடைந்தார். அப்போது அவருடைய எண்ணமெல்லாம் பழனியிலே, அவருடைய கருத்தெல்லாம் பழனியிலே, அவருடைய சக்தியெல்லாம் பழனியிலே இருந்தது.
திருவாவினன்குடியாகிய பழனியில் உள்ள எல்லா குன்றுகளிலும் முருகன் விளையாடுகின்றான். ஆறுபடை வீடுகளில் மூன்றாவதே மகா மகிமை தாங்கிய பழனி மலையாகும். பழனி மலையில் வீற்றிருக்கும் கலியுக வரதனான ஞானக் குழந்தை ஆனா அமுதே என்று கந்தர் அனுபூதியில் உடல் சிலிர்க்க பாடுகிறார். தேன் பழனி அமுதத்தை போற்றி தேன் சொட்டச் சொட்ட அருந்தமிழ் மொழிகளால் அதிகமாகவே பாடி அருளினார் அருணகிரியார். அங்கிருந்து மதுரை மாநகர் வந்து சேர்ந்தார். இறைவனின் திருவிளையாடல்களையும் மற்றும் மதுரை மாநகரில் நடந்த அற்புத நிகழ்ச்சிகளையும் பற்றிய பல பாடல்கள் பாடினார். மதுரையிலிருந்து கிளம்பி திருப்பரங்குன்றத்துக்கு போய் முருகப்பெருமானை தரிசித்து இறைவன் தேவசேனையை திருக்கல்யாணம் செய்து கொண்ட மகோத்சவத்தை புகழ்ந்து பாடினார். திருப்பரங்குன்றமே ஆறுபடை வீடுகளில் முதலாவதாகும். அதன் பின்பு ஆறாவது படை வீடாகிய பழமுதிர்ச்சோலை மலையை வந்து அடைந்தார். அளவில்லாத புகழினை கொண்ட பாடல்களினால் முருகனை பாராட்டினார். பேரன்பினால் மயிர்ப்புலகம் கொள்ள ஆனந்த கண்ணீர் விட்டார். ஆடும் மயில் மந்திர ரூபங்கொண்டது என்பதை சொல்லி முருகனை வணங்கினார். ஆறாவது படை வீடே பழமுதிர்ச்சோலை கஷேத்திரமாகும். பின்பு திருச்செந்தூரை வந்து நண்ணினார். ஆறுபடை வீடுகளில் இரண்டாவது வீடே மகாசக்தி வாய்ந்த திருச்செந்தூர் கஷேத்திரமாகும். இங்கு முருகப்பெருமான் ஆறு முகங்களுடன் காட்சி அளித்து அருள்கிறார். அருணகிரியாரின் உள்ளத்தில் செந்தூர் வேலன் அன்பாகிய கடலை அலை மோதும்படி செய்து எல்லையற்ற ஆனந்தத்தை அளித்தார். வேலும் மயிலும் துணை.